ஹலோ சகோதரங்கள், கொஞ்சம் இருட்டாக இருக்கும், யோசிக்காங்க. என்ன பிரச்சனைண்டா, எங்களை வீட்டு முன்னால் கரண்ட் வயராக இருந்து எங்களை வீட்டை கரண்ட் இல்லை. அப்போ இருக்கிற சார்ஜில் இருக்கிற லைட்டில் லைட்டே இல்லை, ஜன்னலை திறந்து போட்டு எடுக்கிறேன். இதுக்குள்ளே தான் உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து போகணும்னு இப்போ போடுறேன். நேற்று வந்து ஸ்ரீலங்காக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த டி டுவெண்ட்டி ஃபைனலில் சோழியை முடிச்சு போட்டாங்க பாகிஸ்தான்காரங்கள் ஸ்ரீலங்காண்ட. என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, டீம் செலெக்ஷன் வந்து சரியான பிள்ளை பார்க்கவே தெரிஞ்சது. உண்மையிலேயே முதல்ல என்ன பண்ண இருந்தால் கடைசியாவது இவன் மிடிலோட இருக்க நம்மளோட குசல் பெரேராவை தூக்கி போட்டு பானுகாவை இல்லாட்டி குசல் மெண்டிஸை போடுவாங்கன்னு பார்த்தா, இல்லை திருப்பியும் குசல் பெரேராவை தான் கொண்டு வருவோம், மிடிலோட அவர் தான் இறக்குவோம்னு சொல்லி இறக்கி பேட்டிங் ஆர்டர் எல்லாம் மாற்றி மாற்றி இறக்கி. உண்மையை சொன்னால் நேற்று ஸ்ரீலங்கா வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் நல்ல ஒரு வாய்ப்பு. அடிச்சு ஒரு நூற்றி எண்பது ரன்னாக வச்சிருந்துருக்கலாம், இல்லாட்டி நூற்றி அறுபதுக்கு மேலேயாவது வச்சிருக்கலாம். ஆனால் ஓப்பனிங் வந்து பத்து நிமிஷம் வேலைக்கு அவுப்பட்டாலும் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஃபோம் இல்லை, ஒரு மச்சம் அடிப்பான் ஒரு மச்சம் அடிக்க மாட்டான், ஃபோம் இல்லாமல் போய் கொண்டிருக்கிறான். இருந்தாலும் பதினஞ்சு நிமிஷம் அவுப்பட்டாலும் மிசாரா வந்து குசல் மெண்டிஸை நிற்க விட்டு நல்ல ஒரு விளையாட்டு விளையாடினான். சரி, போன மேட்ச் வந்து மிசாராவை நிற்க விட்டுட்டு குசல் மெண்டிஸ் அடித்தான். இந்த காட்டு குசல் மெண்டிஸ் நிற்க விட்டு மிசாரா அடிக்கிறான். இதுவும் ஒரு பெரிய ரன்னாக வரும்னு பார்த்தா பத்தோ எண்பது ரன் அடிக்கிற ஸ்ரீலங்கா டீம் வந்து நூற்றி பத்து நூற்றி பதினெட்டு ரன்னுக்கு ஓவர் அவுட் ஆயிரும். அது வழக்கம் தானே. அதே மாதிரி நேற்று நூற்றி பதினாலு ரன்னுக்கு ஓவர் அவுட் ஆயிட்டுது. நீங்கள் இந்த மேட்சை பார்த்து கொண்டு இருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். முன்னுக்கு பதினஞ்சு சங்கா உட்பட குசல் மெண்டிஸ் குசல் மெண்டிஸும் கொஞ்சம் நின்றுக்கிட்டு விளையாடி மிசாராவும் சமாளித்து விளையாடி மிசாராவும் போக அங்கால வாராங்கள. ஏன் பவன் ரத்நாயக்க அவ்வளோ முன்னுக்கு இறக்கிறாங்கன்னு தெரியல, கிட் பண்ணுவான்னு இறக்கிறாங்களோ தெரியாது. இன்டர்நேஷனல் மேட்சில் நான் நினைக்கிறேன் அது ரெண்டாவது மூணாவது மேட்சாக தான் இருக்கும் அவனுக்கு இது. அப்போ தேவையில்லாமல் அவனையும் முன்னுக்கு இறக்கி அவு அவுட் ஆக்கி பேசாமல் சாணகம் இறக்கி பார்த்துக்கலாம். சாணகம் இறக்கி பார்த்துட்டு இல்லாட்டி கசரங்க இறக்கி பார்த்துக்கலாம், சும்மாவாவது சுற்றிருக்கலாம். அநியாயமாக விக்கெட்டை கொடுத்து பேந்து வந்தாங்க நின்று விளையாடி சிலை வலிக்கிட்டு அவன் மிடில் ஓவருக்கு வந்து குசல் பெரேரா என்ன செய்கிறாருன்னு சத்தியமாக இது வரைக்கும் எனக்கண்டா பிடிபடையில. உங்களுக்கு என்ன பிடிபடுதோ இல்லையோ தெரிய. ஜெயசூர்யா வந்து திருப்பி திருப்பி அந்த பிள்ளையை தான் மட்டும் இருக்கிறார். எல்லாருமே ஜெயசூர்யாவில் சொல்ற ஒரே ஒரு இது அதுதான், ஏன் குசல் பெரேரா கொண்டு வந்து மிடில் ஓவருக்கு இறக்கிறீங்க மிடில் ஓவருக்கு இறக்கிறீங்க. உண்மையிலேயே இறக்கினா ஓப்பன். அப்படி இல்லாட்டி டீமுக்கு தேவையில்லை. அந்த middle order batsman Kusal Perera இல்லை, தேவையில்லாமல் திருப்பி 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 கொண்டு வந்து இறக்கி டீமை தோக்க வச்சு என்ன பிரயோசனம்? ஒரு பிரயோசனமும் இல்லை. அதனால் பானுவ வழியில இருந்தால் பானுவாக்கு இன்னொரு சான்ஸ் கொடுத்து பார்த்துக்கலாம். ஃபைனல் அனைவர காலம் விளையாடினது குசல் பெரேரா. இந்த மேட்ச் வந்து ஒரு மாதிரி ஜோதிச்சு விளையாடுவார் ரெண்டு ஜோதிச்சாங்களோ என்ன எனக்கண்டா தெரியல. தேவையில்லாமல் குசல் பெரேரா திருப்பி திருப்பி மிடில் ஓவருக்கு கொண்டு ஃபெயிலியராக போய் கொண்டு இருக்குது. அங்கால வந்து ரெண்டை கசரங்கவும் அடிக்கல, சாணாவும் அடிக்கல, பந்துகளையும் தின்ன வலிக்கிறாங்க. நூற்றி பதினாலு ரன்னுக்கு ஓவர் போடுறாங்க. என்னட்டு பத்தோ ரெண்டு ரன் அடிக்கிறாங்க, நூற்றி பதினாலு ரன்னுக்கு ஓவர் போடுறாங்கன்னா என்ன சொல்றது? வேர்டு மட்டும் விளையாடுற மாதிரி விளையாடுறாங்களோ, இல்லாட்டி இதுக்கு மேலே ரெண்டு பேரும் அவுட் பண்ணா அதுக்கு மேலே பேட்டிங் இல்லையோ ஸ்ரீலங்கால. இருக்கிற பேட்ஸ்மேன் இருக்கிற ஆல்ரவுண்டர் எல்லாம் கூட்டி வந்து வச்சு விளையாடுறாங்க, ஆனால் அடிக்கிறாங்க இல்லை. எனக்கு தெரிஞ்சு குசல் பெரேரா இனி நாங்கள் ஸ்ரீலங்கா ஜெயிச்சில் காண்றது சரியான அபூர்வமாக இருக்கும். உண்மையிலேயே அப்படி இருந்தால் தான் ஸ்ரீலங்காவுக்கு நல்லா. அப்படி இல்லாமல் குசல் பெரேரா கொண்டாந்து திருப்பி திருப்பி இறக்கி விட்டா ஸ்ரீலங்காவை காப்பாற்றிடாது. ஜெயசூர்யாவுக்கும் இப்போ சரியான ப்ரெஷர் வந்துட்டு இந்த இந்த தொடரையே வெளியிலாட்டி ஒன்றும் செய்யலாது. இப்போ டீம் செலெக்ஷன் புள்ளின்ற மாதிரி வந்ததுன்னா ஜெயசூர்யாவுக்கு அது பெரிய ஒரு ப்ரெஷரை தான் போய் முடியும். ஆனால் வந்து ஜெயசூர்யா செஞ்சதும் சரிதான்னு சொல்கிற அளவுக்கும் சில சில பேர் இருக்காங்க. உண்மையாக என்ன சொல்லணும்டா, குசல் பெரேரா வந்து மிடில் ஓவருக்கு வந்தால் அவனால் பவர் கிட் பண்ணிடலும், அதனால அவனை கொண்டு வந்து மிடில் ஓவருக்கு இறக்குறாங்க என்றெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையை சொன்னால் அவன் ரொட்டேட் பண்ண மாட்டான். குசல் பெரேரா வந்து பெரிய அளவில் ரொட்டேட் பண்ண மாட்டான். நீங்கள் பாருங்க, சிக்ஸ் ஃபோர் இருக்கும், டொட் இருக்கும், அதில் தான் ரன் வருமே வழிய. முன்னுக்கு பவர் பிளேக்கு ரெண்டு மூணு ஃபோர் அடிச்சு ரொட் வந்தாலும் ஃபோர் கோல் அடிக்க ரன் வந்துடும். மிடில் ஓவருக்கு வந்து சிங்கிள் எடுக்காட்டி கஷ்டம், தேவையில்லாத தான் கொண்டு வந்து இறக்கிறது. அதில் என்னை பொறுத்த வரைக்கும் மாற்று கருத்து இல்லை. அங்கால வந்து போலிங்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கால நேற்று புல சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. உண்மையிலேயே என்ன சொல்கிறது, நூற்றி பதினாலு ரன் நூற்றி பதினஞ்சு ரன் டேக்க நோமலாக அவங்க எல்லாருமே இப்படி தான் விளையாடுவாங்க. கொஞ்சம் இழுத்து கொண்டு போவாங்க, கொஞ்சம் அப்படி விளையாடுவாங்க. பந்து போட்டால் ஒரு ஃபோர் போகவே ரன்னாக கொடுக்குறான்ற மாதிரி தான் இருக்கும். யோசிச்சு பாருங்க, நாலு ஒரு இருபது ரன் இருபத்தி நாலு ரன் கொடுக்க உண்மையிலேயே வேற ஒரு மேட்ச்னு பார்த்தா அது எக்கனாமியாக போட்ட மேட்ச் தான். ஒரு நூற்றி அறுபது டார்கெட்டுக்கு நாலு ஓவர் இருபத்தி நாலு ரன் இருபத்தி மூணு ரன் போடைக்க ஒரு விக்கெட்டோட போடைக்க அது வந்து உண்மையா நல்ல ஒரு போட்டு கொடுத்து மடக்கி கொடுக்குறான் இந்த மாதிரி இருக்கும். இதுவே வந்து நூற்றி பதினாலு ரன்னுக்கு இருபத்தி நாலு ரன்னை கொடுக்க இஞ்சட்ட ரெண்டு வந்து அந்த ஃபோரை கொடுக்காட்டி அந்த மேட்சை வின் பண்ணிக்கலாம். ஆ அதில் ரெண்டு டூவும் கொடுத்து ரெண்டு ஒயிட்டும் போட்டு ஒரு மேட்சை வித்து போட்டு போகிறான் இந்த மாதிரி தான் இருக்கு. வேறு இதுக்கு பார்க்க அதே ஒரு கொஞ்சம் ரன் அடிச்சு வச்சிருந்தா அந்த கஷ்டம் வந்து உண்மையா இருக்காது போலர்ஸுக்கு. அங்கால பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானை பேட்டிங் நான் சொன்னா தானே ஒரு நூற்றி அறுபதுக்கு மேலே போனால் சேஸ் பண்ணுறது பாகிஸ்தானால கஷ்டமாக இருக்கும். அதுக்கு குறைவுன்னா என்ன பிரச்சனை, இந்த பாபர் அசாம் படுத்து கிடக்க வலிக்கிட்டாருடா அவன் அவனும் ரிஸ்வானும் ரிஸ்வான் இல்லை இப்போ பாபர் அசாம் பாபர் அசாம் வந்து படுத்து கிடந்து உருட்டி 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 மெல்ல மெல்ல விளையாட வலிக்கிட்டாருடா. எனக்கு தெரிஞ்சு நல்ல வடிவாக இழுத்து கொண்டு போவான்னு தெரியும். கடைசி வரைக்கும் நொட்ட ஒட்டா படுத்து கிடந்து மெல்ல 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 மெல்லமா ஒரு வண்டே மச்ச போல் கணக்கில் திரத்துற மாதிரி மெல்ல மெல்ல மெல்லமாக திரத்தி கொண்டு போய் அந்த மச்சை வந்து முடிச்சு போட்டான். இப்போ இந்த மேட்ச் முடிஞ்சா பிறகு பாகிஸ்தானுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கும். தங்களோட ஊரில் ஒரு மாதிரி சமாளித்து எவ்வளோ டீம் வரமாட்டேன்னு சொன்னது, எவ்வளோ பிரச்சனை நடந்தது, ஸ்ரீலங்கா டீமும் வந்து நாங்கள் இங்கே நிற்க மாட்டோம், இங்கே பிரச்சனை இருக்குது அது இருக்குன்னு சொல்லி பிறகு சரியான பாதுகாப்பையெல்லாம் கூட்டி ஒரு மாதிரி பாகிஸ்தான் நடத்தினவங்க. அப்போ வந்து பாகிஸ்தான்லேயும் கூட சொல்லிடலாம், அவங்களும் அடிக்கத்தானே வேணும் அவங்களோட ஊரில். ஓகே நல்லா. ஆனால் இவங்க என்ன ஸ்ரீலங்கா கொஞ்சம் டைட் பண்ணாம தோத்துட்டாங்க. கொஞ்சம் டைட் பண்ணி கடைசி நேரங்களில் வந்து மட்டு மட்டுங்க தோத்துருந்தா கூட ஓகே அவங்களோட ஊரில் வந்து ஓரளவுக்கு சமாளித்து விளையாடி ஸ்ரீலங்கா வந்து ஃபைட் பண்ணி தோத்துருக்குது என்ற மாதிரி இருந்திருக்கும் ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸுக்கு. ஆனால் இது வந்து என்ன சொல்கிறது, சிம்பாவோட தோத்து ஃபைனலுக்கு வருவோமோ இல்லையோன்னு தெரியாமல் இருந்து கடைசி நேரம் வந்து ஒரு மாதிரி சமாளித்து அடித்து பாகிஸ்தானுக்கு அடித்து ஃபைனலுக்கு வந்து ஃபைனலில் வந்து ஃபை ஃபைட் பண்ணி விளையாடி நாங்கள் ஒரு பெரிய டீம் என்ற நிரூபிப்பாங்கன்னு பார்த்தா சொப்புல் தனமாக விளையாடி சும்மா என்ன சொல்கிறது ஒரு ஃபைனலை இது ஃபைனலே இல்லைடா யாரோ சப்ப டீம் வந்திருக்கு, இது வந்து சிம்பாவே வந்திருந்தா கூட கொஞ்சம் ஃபைட் பண்ணியிருக்க மாட்டான்னு சொல்கிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுட்டு போட்டாங்க இந்த ஸ்ரீலங்கன் பிளேயர்ஸ்.
உண்மையாக பார்த்தீங்கன்னா இனி அடுத்தடுத்த தொடரில் ஸ்ரீலங்கா டீமில் பெரிய மாற்றம் கொண்டு வரணும். அதுவும் முக்கியமாக வந்து இந்த தெரிவுக்குழு அரைவாசி பேரை தூக்கி எறிஞ்சிடணும். உண்மையாக எவ்வளவு சான்ஸ் கொடுக்க தேவையில்லை. குசல் பெரேராலாம் நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு இந்தியா டீமில் ஆஸ்திரேலியா டீமில் இருந்திருந்தா எனக்கு தெரிஞ்சு இன்டர்நேஷனல் கிரிக்கெட் வந்து விளையாடி இருப்பானோ தெரியல. சும்மா வர்ற ரெண்டு மூணு மேட்ச் அடிக்கிறது போகிறது. நீங்கள் பாருங்க, சஞ்சு சாம்சன் நாமணி ஒன்று இல்லை இவ்வளோ பேரெல்லாம் வேறு வேறு டீம்களில் சான்ஸ் கிடைக்காம இருக்கிறாங்க. ஆனால் இவன் வந்து எல்லா மேட்சும் விளையாடுறான். ஆ டி டுவெண்ட்டில் எடுக்கிறாங்க. இந்த வருஷம் துவங்கிக்க ஒரு செஞ்சுரி அடிக்கணும், அதுக்கு பிறகு ஒரு ஃபிஃப்டியோ ஏதோ அடித்தவன். இவ்வளோ தான் அவன் இந்த வருஷம் அடிச்சிருக்கிறது டி டுவெண்ட்டியில். ஆனால் டி டுவெண்ட்டி எல்லா மேட்சும் விளையாட போகிறான் யார்? குசல் பெரேரா. அப்போ என்ன செய்யறது? கேட்டால் கிட் பண்ணுவான் கிட் பண்ணுவான் கிட் பண்ணுவான்ட்டு அவனுக்கு வயசும் வந்துடும், முப்பத்தஞ்சு வயசு ஆகுது. இதுக்கு பிறகு அவனுக்கு சான்ஸை கொடுத்து என்ன செய்யறது? அவனவன் இன்னும் ரெண்டு வருஷத்துல ஓய்வு விடுற காலம், இன்னும் சான்ஸை கொடுத்து கொண்டே இருக்கிறாங்க அவன். அடுத்த குசல் மெண்டிஸ். உண்மையிலேயே குசல் மெண்டிஸை விட்டால் உண்மையிலே அங்கெல்லாம் ஆக்கள் இல்லை. குசல் மெண்டிஸ் பத்து நிமிஷம் விட்டால் ஆக்கள் இல்லை தான். அதுக்காண்டி இவன் இந்த பேட்டிங் வந்து துப்புரவா நெச்சும் பார்க்குற இல்லாது அவ்வளவு கேவலமான பேட்டிங்காக கிடக்கு. ஒரு மச்சம் அடிக்கிறேன், அடிச்சா ஒரு டீமாக போட்டு அடி அடிச்சு அது பெரிய மஜா இருக்கு. ஆனால் ஒரு அஞ்சு ஆறு மச்சுக்கு சும்மா இல்லை தோக்குறீங்களா, ஒரு தொடர வெளி இல்லாமல் கிடக்க உங்களால் தேவையில்லாத இருக்குள்ள. சரி, அவங்க ரெண்டு பேரும் இருக்கட்டும், சரியா, என்னவோ ஒரு மச்சோ ரெண்டு மச்சோ இடைக்கிட அடிக்கிறாங்க டீமுக்கு ஓகே. அங்கால வந்து பாருங்க, சாணகம் வந்து அதான் பிரச்சனை. சாணகம் திருப்பி திருப்பி சான்ஸ் கொடுக்குறாங்க. ஒரு மேட்ச் அடித்தா சேர்ந்து இல்லை. ஹசரங்கா விடுங்க, அவன் ஆல் ரவுண்டர் சொல்கிறான், சும்மா பந்த போடுறான், ஹசரங்கா விடுங்க, தீக்ஷனா விடுங்க. சமீராவும் இப்போ கடைசி ரெண்டு மேட்சா நல்லா போட்டான், ஓகே. யார் சமீராவையும் விடுங்க, இலங்கையில் போலிங் இல்லை. இஷான் மலிங்காவும் அவ்வளோ பெருசாக இல்லை, ஆனால் அவனுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்கன்னு உண்டு. அது என்ன கட்டமோ என்ன கட்டா தெரியல. ஆனால் இஞ்சால் அசலங்க வேற யாரை தூக்க போறான்னு நினைக்கிறீங்க? குசல் பெரேராவையோ இல்லாட்டி சாணகையோ? எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேரையும் தூக்கி போட்டு வேறு ஒரு ஆக்களை போடலாம். பவன் ரத்நாயகா கொஞ்சம் பின்னுக்கு வச்சுக்கணும், ஒரு பதினாறாவது ஓவருக்கு பிறகு கூடிய பேர் தான் அவன் பேட்டிங் வரணும். அப்போ தான் அவனுக்கு அது பவர் கீட் பண்ணுறதுக்கு சரியா இருக்கும். அதை விட்டுட்டு அவனையும் கொண்டு வந்து முன்னுக்கு இறக்கி விட்டு பேட்டிங் ஓடுற மாற்று வாதன்னு மாற்றி ஏன் அந்த இடத்துல இறங்குற வளமையாக இறங்குற குசல் பெரேராவால் அந்த நேரம் அடிக்கலாம கிடக்கு. பவன் ரத்நாயகா இறக்குவோம் மூணு மேட்ச் விளையாடினாக்கல என்று யோசிக்கிற அளவுக்கு ஏன் ஸ்ரீலங்கா போனது? அப்போ குசல் பெரேராவை விட பவன் ரத்நாயகா கிட் பண்ணுவான்னு யோசிச்ச ஸ்ரீலங்கா வந்து பேஞ்சனத்துக்கு குசல் பெரேராவை டீமுக்குள்ள எடுத்தது. அப்படி இல்லாட்டி ஏன் ஓப்பனாக இருக்கான் பின்னு கொண்டு வந்து இறக்கிறது? இப்போ இலங்கையில வந்து ஓப்பனும் விக்கெட் கீப்பிங் தான் ஒரு பதினஞ்சு இருபது பேர்கிட்ட இருக்கிறாங்க கூட இருக்கு. மிச்சம் ஒன்றுக்கும் ஆக்கள் இல்லை, போல் போடுறதுக்கும் ஆக்கள் இல்லை, இப்படி ஓடுறதுக்கும் ஆக்கள் இல்லை. இப்போ அடுத்த தொடர் வந்து இங்கிலாண்டோட இருக்கு. இங்கிலாண்டோட வந்து டி டுவெண்ட்டி விளையாடைகளை இந்த விளையாட்டு சரி வராது. இருநூறு அடிக்காட்டி அவங்கள மடக்குறன்றது சும்மா சாதாரண விஷயம் இல்லை. அடிச்சு பிச்சு போட்டு தான் விடுவாங்க அவங்க. அப்போ என்ன செய்ய போயிடும்? சரி, இதை தோத்தாலும் ஃபைனலுக்கு வந்து தோத்துறமே என்ற ஒரு சந்தோஷத்தோட நாங்கள் இருப்போம். கரண்ட் வீடியோ எடுக்கல, என்ன பிரச்சனை என்றால் கரண்ட் இல்லை, ஆன்லைன் சார்ஜ் இல்லை. நான் வந்து நீ ஸ்ரீலங்கா அடுத்த அடுத்த மேட்ச் விளையாட வந்து கதைக்கிறேன். அதுபோக இன்றைக்கு இந்தியா மேட்ச் இருக்குது. இந்தியா மேட்ச் முடிய வந்து நான் இந்தியா மேட்சை என்னென்ன மாதிரி போச்சுது, இந்தியா டீம் வந்து கொஞ்சம் சுதாப்பி கொண்டு இருக்குது, அதை பற்றியும் சொல்கிறேன். உண்மையிலே எனக்கு தெரிஞ்சு சவுத் ஆப்பிரிக்கா ஆக்களுக்கு ஒரு குழுவாக கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதையும் பார்த்துட்டு நான் வந்து உங்களுக்கு நாளைக்கு ஒரு வீடியோ போடுறேன். அதே மாதிரி கரண்ட் வந்துடும் நினைக்கிறேன். கரண்ட் வந்தால் நான் உங்களுக்கு வந்து நாளைக்கு வீடியோ போடுறேன். மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமர்த்தி ஒரு லைக்கும் பண்ணி எனக்கு ஆதரவு தாங்கோ. அப்போ தான் நான் தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு எனக்கும் ஒரு ஆசையாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு நான் அடுத்த வீடியோ வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.